வணக்கம் மக்களே, welcome to யாஸ் ஆடியோஸுங்க. சின்னாளப்பட்டி. இந்த Amplifer பார்த்துக்கிட்டிங்கன்னா டால்பி டிடிஎஸ் சப்போர்ட் பண்ணக்கூடிய ஆம்பிள்ஃபேரு. இந்த ஆம்பிள்ஃபேரோட விலை அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா 23,000 ரூபாய். சரிங்களா? நான் ஸ்டார்டிங்லேயே நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். அதே மாதிரி பேக் சைட்லலாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா நீட்டாக நம்ம ஸ்க்ரூ வந்து கண்ட பக்கம் ஓட்ட போடாமல் நீட்டாக ஃபிக்ஸ் பண்ணியிருப்போம். பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். இந்த டைம் பார்த்துக்கிட்டிங்கன்னா கோல்டன் புஷ்ஷே கொஞ்சம் வித்தியாசமாக நம்ம பண்ணியிருக்கோம். நல்லா கொஞ்சம் குவாலிட்டியாக இருக்கிற மாதிரி. இதோட ஆடியோ டெஸ்டிங் இன்ஸ்டாகிராம் பேஜில் போஸ்ட் பண்ணியிருக்கேன், அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. இதுதான் ஃப்ரண்ட் லுக்கு. சரிங்களா? இது எங்கேருந்து ஆர்டர் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா சின்னாலப்பட்டியிலேருந்து முருகம்பட்டி அப்படின்ற இடத்துல இருந்து கருப்பையா அப்படின்றவர் வந்து இந்த Amplifer வந்து ஆர்டர் கொடுத்துருக்காருங்க. அவருக்கான Amplifer தான் இது. அதாவது அவர் Amplifer என்கிட்ட ரீவர் கொடுத்தாரு. அந்த ஆம்பிள்ஃபேரில் நான் காட்ட விரும்பலை. சரிங்களா? அதனால் அந்த Amplifer எனக்கு வேணாம், நீங்கள் புதுசாகவே பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆம்பிள்ஃபேருக்கான பேமெண்ட் கொடுத்துட்டு போயிருந்தார். அதுக்கான Amplifer தான் இந்த Amplifer. சரிங்களா? இது ஃப்ரண்ட் லுக்கு. இதில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கிளாஸ் டைப்பு, சென்டரில் கிளாஸ் டைப்பும் அதே மாதிரி சைடில் எல்லாமே வந்து மேட் ஃபினிஷிங்லேயும் நம்ம பண்ணியிருக்கோம். இந்த ஆம்பிள்ஃபேரோட ஆடியோ வந்து அவ்வளோ கிளாரிட்டியாக இருக்கும். இதில் யூஸ் பண்ணியிருக்கிற பவர் Amplifer வந்து எல்லாமே நம்மளுடைய ஓன் பவர் Amplifer. சரிங்களா? உள்ள இன்டீரியர் நான் காமிக்கிறேன். முடிஞ்ச வரையும் நமது சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். அதே மாதிரி நமது சேனலை வந்து லைக் பண்ணுங்கள். சரிங்களா? இன்ஸ்டாகிராம் பேஜ் இருக்குது, அங்கேயும் பாருங்கள். அதே மாதிரி ஃபோன் பண்ணுறவங்க வந்து தயவுசெய்து ஈவினிங் 6 மணிக்கு மேலே கூப்பிடுங்க, நம்மளுக்கு ஒர்க் அதிகமாக இருக்கும். அதே போல் இந்த ஆம்பிள்ஃபேரில் வந்து பார்த்திங்கன்னா வால்யூம் கண்ட்ரோலுக்கு சைடில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கிளாஸ் டைப் கொடுத்துருக்கோம். சரிங்களா? நம்ம லைட்டிங் ஆன் பண்ண உடனே நம்மளுக்கு அது வந்து நல்ல ஒரு பிரகாசமாகவும் நல்ல ஒரு லுக்காகவும் இருக்கிறதுக்காக நம்ம இதில் வந்து இந்த மாதிரி பண்ணியிருக்கோம். அதே மாதிரி கஸ்டமரோட நேமு எல்லாமே கொடுத்துருக்கோம். நம்மளுடைய சிம்பிள் யாஸ் ஆடியோஸ் அப்படின்ற நேமும் நம்ம கொடுத்துருக்கோம். இந்த ஆம்பிள்ஃபேரோட ஹைட் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா 4.5 இன்ச்சு, பேக் டெப்த்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 12 இன்ச்சுங்க. இதுக்குள்ளே நம்மளுடைய பொருட்கள் எல்லாமே போட்டு நம்ம அசம்பிள் பண்ணியிருக்கோம். ஆம்பிள்ஃபேருக்குள்ளே இன்டீரியர் இப்படி தான் இருக்குது. நம்ம இதை வந்து ஒவ்வொரு விளக்கமாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். முடிஞ்ச வரையும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே மாதிரி மெயினாக நமது சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். ட்ரான்ஸ்ஃபார்மர் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா டைப் 60ல் உங்களுக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 28 0 28ல் நான் வந்து 12 ஆம்பியர் அடிச்சிருக்கேன். இந்த ட்ரான்ஸ்ஃபார்மரு நல்ல ஒரு ஹை எண்டான ஒரு ட்ரான்ஸ்ஃபார்மர். என்னையை பொறுத்தவரையும் நீட்னஸாகவும் இருக்குது. நல்ல உங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபார்மர் ஹீட் இல்லை. நான் ஃபுல்லாகவே நான் வந்து ட்ரைவ் பண்ணி பார்த்துட்டேன். நம்ம கொடுக்குற கஸ்டமர்ஸ்க்கு எல்லாத்துக்குமே தெரியும் நம்ம பவர் ஆம்பிள்ஃபேருக்கு ட்ரான்ஸ்ஃபார்மர் எதுவும் ஹீட் இஷ்யூ இருக்கா, அதே மாதிரி நீங்கள் ஆன் பண்ணும்போது ஒரு ட்ரிப்புன்னு ஒரு சவுண்டு, அந்த இஷ்யூலாம் நம்ம இதில் இல்லை. எல்லாமே கம்பல்சரி மாற்றிட்டோம். 10க்கு 35 மெட்டல் டயோடு 3 மிக்ஸில் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி ரெட்டிஃபைர் பண்ணி அதாவது 63 வோல்ட்டில் 10,000 யூஎஃப் கெப்பாசிட்டர் வந்து 4 கெப்பாசிட்டர் அடிச்சிருக்கோம். சரிங்களா? நல்ல ஒரு ஹை எண்டாக நிற்கும் நம்மளுக்கு பவர். அந்த மாதிரி நம்ம இதில் ரெடி பண்ணியிருக்கோம். அதே மாதிரி உங்களுக்கு ஃபேனுக்கு, எல்இடி லைட்டுக்கு, வி மீட்டருக்கு எல்லாத்துக்குமே ரெக்டிஃபைர் பண்ணி நம்ம இங்கேருந்து நம்ம அவுட்புட் எடுத்துருக்கோங்க. இப்போ ஆம்பிள்ஃபேரோட ஃபுல் லுக் பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்படி தான் இருக்கும். நல்லா ஒரு கிளாரிட்டியாக இருக்கும். Amplifer நீங்கள் முன்னாடி பார்க்கும்போது அவ்வளோ கிளாரிட்டியாக இருக்கும். இதுக்கு வந்து NJW original IC பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியும். நான் நல்லா ஜூம் பண்ணி காமிக்கிறேன், நீங்கள் பார்த்துக்குங்க. நம்மளுடைய பேர் வந்து பார்த்திங்கன்னா NJW இந்த ஐசி வச்சு தான் நம்ம பண்ணியிருக்கோம். அதே மாதிரி அலங்கி ஸ்க்ரூ போட்டு தான் நம்ம பண்ணியிருப்போம். ஏன்னா நான் வீடியோவிலே போன டைம் சொல்லியிருப்பேன், நம்ம எல்லாமே சேஞ்ச் பண்ணுறோம், இந்த டைம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா எல்லாத்துக்குமே நியூ மாடலாக தான் வருது அப்படின்னு சொல்லியிருப்பேன். அதே மாதிரி தான் இப்போ நம்ம போட்டு கொடுத்துருக்கோம். அதே மாதிரி அதுக்குள்ளே இருக்கிற காம்பனண்ட்டு நான் உங்களுக்கு வந்து ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். அதாவது நம்ம போடுற காம்பனண்ட் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும். சும்மா நம்ம வந்து 50 பைசா 1 ரூபாய்க்கோ இப்படியெல்லாம் நம்ம வாங்கி போடுறதில்ல. நம்மளுடைய காம்பனண்ட் எல்லாமே பார்த்துக்கிட்டிங்கன்னா 1 ரூபாய்க்கு மேலே, அதே மாதிரி 6 ரூபா வரையும் இதில் இருக்குது. அதே மாதிரி டிரான்சிஸ்டர் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம வந்து ஹீட்சிங் இருக்கிற மாதிரி வீடியோவில் சொல்லியிருப்பேன், பார்த்துருப்பீங்க. அதாவது பெல்லு கம்பெனியோட ஒரிஜினல் பிராண்டு பெல்லு கம்பெனியோட அந்த டிரான்சிஸ்டர் தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். உங்களுக்கு நான் வீடியோவில் காமிக்கிறேன் பாருங்கள். அதுக்கு மேலேயே ஹீட்சிங்கும் வந்துடும். நல்ல ஒரு குவாலிட்டி. ரெண்டாவது ஆடியோ வந்து உங்களுக்கு உடையவே உடையலைங்க. நீங்கள் ஃபுல் வால்யூம் வச்சா கூட இதில் ஆடியோ வந்து உடையும் அப்படின்ற கான்செப்டே கிடையாது. நல்ல கிளாரிட்டி இருக்குது, சரிங்களா? சப்புக்கு வந்து 4 பிட்டு ஃப்ரிட்ஜுடு மோனோ இதில் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி 12 லீஃப் ஹீட்சிங்கு நம்ம போட்டிருக்கோம். அதே மாதிரி நம்மளுடைய சப்பு ப்ரீ அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா TL0804 அந்த ஐசி 2 ஐசி யூஸ் பண்ணி நம்ம வந்து இதை ரெக்டிஃபைர் பண்ணியிருக்கோம் நம்ம சப்பு ப்ரீக்காக. இதில் 3 கண்ட்ரோல் வந்து ஃப்ரீ ஷர்ட் வந்துடும், சரிங்களா? அந்த ஃப்ரீ ஷர்ட் வந்து நீங்கள் யூஸ் பண்ணால் மட்டும்தான் வேலை செய்யும். அதே போல் நம்ம ஃப்ரிட்ஜு பப்பரும் இதில் கொடுத்துட்றோம், சரிங்களா? சப்போஸ் வந்து கஸ்டமர் வந்து ஒரு ஸ்டீரியோ போர்டு வச்சுருக்காரு அப்படின்னா நீங்கள் போர்டை வந்து நீங்கள் மோனோ பண்ண தேவையில்ல, இங்கேருந்து நீங்கள் எடுத்து அவுட்புட் கொடுத்துக்கலாம். அந்த மாதிரி கான்செப்ட்டு மோனோ கான்செப்ட்டு இருக்குது. இம்ரானி கிட்டு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நீட்னஸாக இருக்குது. ஆடியோ பொறுத்தவரையும் எனக்கு வந்து ஒரு கஸ்டமைஸ்டு ஒரு கஸ்டமர் பாட்டும் கேட்குறாரு படமும் பார்க்குறாரு அப்படின்னா என்னை பொறுத்தவரையும் இந்த இம்ரானி கிட்டு அப்படின்றது வந்து நீட்டாக இருக்குது. அதே மாதிரி ஸ்பீக்கர் ப்ரொடக்ஷன் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா யூடியோட ஸ்பீக்கர் ப்ரொடக்ஷன் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். 8 சேனலு. சப்புக்கு வந்து பெரிய ரிலே போட்டு தான் கொடுத்துருக்காரு, அதை தான் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். அதே மாதிரி நம்மளுடைய வயரிங் பார்த்துக்கிட்டிங்கன்னா நீட்டாக பக்காவாக இருக்குங்க. வயரிங் நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும், அவ்வளோ நீட்டாக நம்ம குவாலிட்டியான ஒயர், காப்பர் ஒயர் தான் நான் யூஸ் பண்ணுறேன். சும்மா நம்ம வந்து ரிப்பன் ஒயரோ அதெல்லாம் நான் யூஸ் பண்ணுறதில்ல. ஒரு வீடியோவில் அதை தான் சொல்லிகிட்டு இருக்கேன். இதை நீங்கள் கேட்கும்போதே உங்களுக்கு போர் அடிச்சிடும், சரிங்களா? இப்போ பேக் சைடில் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த இடத்துல ஒரு ஃபீஸ் வந்துடும், சரிங்களா? அதிலே நம்ம கம்ப்யூட்டர் சாக்கெட் தான் கொடுத்துருக்கோம். ஒரு ஃபேன் வந்து டம்மியாக தான் விட்டுருக்கேன். அதேமாதிரி கீழே கோல்டன் புதுசு பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த டைம் வந்து சூப்பராக இருக்குங்க. எனக்கே வந்து அட்ராக்ஷனாக இருக்குது பார்க்கும்போதே. அதே போல் இண்டிவிஜுவலாக எல்லாத்துக்குமே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பனானா சாக்கெட் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி இம்ரானிக் 110A back சைடில் பார்த்தீங்கன்னா ஆப்டிக்கல், கோஆக்சல், HDMI, அடுத்து வந்து ஆப்டிக்கல் எல்லாமே இருக்குது, சரிங்களா? இதில் எல்இடி ஆன் ஆஃப்காக ஒரு சுவிட்சும் நம்ம இதில் கொடுத்துருக்கோம்.
நீட்டாக இருக்குங்க பார்க்கும்போதே. எனக்கே வந்து இந்த Amplifer வந்து ரொம்ப பிடிச்சிருக்குது. பண்ணதுலேயே வந்து இந்த கோல்டன் புஷ்ஷு, ரெண்டாவது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த Amplifer வந்து சூப்பராக அமைஞ்சிருக்கு, நீட்டாகவும் இருக்குது என்னை பொறுத்தவரையும். அதே மாதிரி ஃப்ரண்ட் லுக்கில் நம்ம வந்து ஏனா தானோன்னு போட்டு வயரிங்கெல்லாம் ப்ராப்பராகலாம் பண்ணாமலாம் இருக்கும். பார்த்தீங்கனாலே உங்களுக்கே தெரியும், அவ்வளோ நீட்டாக வயரிங் அடிச்சிருப்பேன். எல்இடி லைட்டுக்கு எப்படி அடிச்சிருக்கோம், அதே மாதிரி நம்ம வந்து பவர் சப்ளை உள்ளே கொண்டு போகிறதும் சரி, எல்லாத்துக்குமே ஸ்லீவ் போட்டு தான் பண்ணியிருப்பேன். பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். அதாவது கேபிள், அதாவது கிட்டோட வர்ற கேபிளுக்கு நம்ம வந்து ஸ்லீவ் போடணுன்னு அவசியம் இல்லை, தேவையே கிடையாது. சரிங்களா? அந்தளவுக்கு அவர் நாய்ஸை வந்து க்ரியேட் பண்ணி தான் கொடுத்துருக்காரு. அதே மாதிரி இப்போ வால்யூம் கண்ட்ரோலும் நல்ல குவாலிட்டியான வால்யூம் கண்ட்ரோல் தான் நான் போட்டுட்ருக்கேன். அப்பே கம்பெனியோடது நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். 2 we metre இதில் யூஸ் பண்ணியிருக்கோம். கஸ்டமரோட நேமுக்கும் நம்ம லைட்டிங் கொடுத்துருக்கோம். சரிங்களா? இதுதான் இந்த ஆம்பிள்ஃபரோட ஓவரால். சரிங்களா? ஒவ்வொரு விஷயமும் நம்ம வந்து பார்த்து பார்த்து தான் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். சரிங்களா? நம்ம வந்து ஏனா தானோன்னு பண்ணுறதில்ல. அதே போல் நம்ம வந்து பவர் சப்ளையை பொறுத்தவரையும் நீட்டாக நம்ம பண்ணியிருப்போம். பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், எந்த இடத்துலையும் உங்களுக்கு அந்த சிலிவு அடித்தது இருக்காது. ஒரு சின்னவங்க பெரியவங்க யார் வேணால் இந்த பவர் ஆம்பிள்ஃபேரை யூஸ் பண்ணலாம். தொட்டு தைரியமாக யூஸ் பண்ணலாம். ஷார்ட் சர்க்யூட் அப்படின்றது வந்து கண்டிப்பாக இருக்கவே இருக்காது. அதுக்கு நான் ஃபுல்லாக நான் உங்களுக்கு கேரண்டியாக நான் கொடுத்துருவேன். இந்த Amplifer 1 year கேரண்டியோடு கொடுக்குறோம். மறுபடியும் சொல்கிறேன், இந்த ஆம்பிள்ஃபரோட விலை பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த மந்த் மட்டும்தான் 23,000 ரூபா. நெக்ஸ்ட் மந்த் ஆர்டர் கொடுக்குறவங்களுக்கு வந்து கண்டிப்பாக விலை ஜாஸ்தி பண்ணுறேங்க. சரிங்களா? ஏன் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா டிரான்ஸ்ஃபார்மரோட விலை ஏறிடுச்சு. அதே மாதிரி நம்ம வாங்குகிற கொரியர் சார்ஜ் எல்லாமே அதிகமாகிடுச்சு. அதனால் நான் வந்து இன்க்ரீஸ் பண்ணத்தான் வேணும். நம்ம கை காசு போட்டு பண்ண முடியாது. சரிங்களா? இப்போவே நான் சொல்ல ஆரம்பிச்சிடுறேன், போன வீடியோலையும் சொல்லிட்டேன். பார்த்தீங்கன்னா 12 லீஃப் ஹீட்சிங் இருக்கும், நீட்டாக இருக்கும். பார்த்தீங்களா? அதாவது மார்க்கெட்டில் நம்ம வந்து பார்த்துருப்பீங்க 10 லீஃபு 12 லீஃப் போடுறாங்க. இருந்தாலும் நம்ம வந்து 12 லீஃப் ஹீட்சிங் தான் நம்ம போட்டு கொடுத்துட்டு வரோம். வயரிங்கெல்லாம் அங்கங்கெல்லாம் சும்மாலாம் அப்படிலாம் இருக்கவே இருக்காது ப்ரோ. எல்லாத்துக்குமே நீட்டாக நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த ஆம்பிள்ஃபேரோட லுக்கும் சரி ஆடியோவும் சரி தாறுமாறான ஒரு ரிசல்ட், செம்ம ரிசல்ட்டில் இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த Amplifer. அதாவது நம்ம ஒவ்வொரு ஆம்பிள்ஃபேரும் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா லவ் பண்ணி தான் அந்த ஆம்பிள்ஃபேரே நான் பண்ணுறேன். சரிங்களா? என் வீட்டுக்கு பண்ணுற மாதிரி தான் பண்ணுறேன். அதாவது ஒரு ஆடியோ வந்து ஒரு டெக்னீஷியனுக்கே பிடிக்கல அப்படின்னா அதாவது கஸ்டமர்ஸ்க்கு எப்படி பிடிக்கும் யோசிச்சு பாருங்கள். அதனால் எனக்கு பிடிச்ச மாதிரி இந்த ஆம்பிள்ஃபேரை நான் மேக் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி கஸ்டமரோட ரெஃபர்மெண்ட் படி தான் நம்ம பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட்டு ஒரு டெக்னீஷியனுக்கு அந்த Amplifer பிடிச்சிருச்சுனாலே கஸ்டமருக்கு கண்டிப்பாக பிடிக்கும், பிடிக்காமல் இருக்கவே இருக்காது. அது நம்ம மனசாட்சி பிரகாரம் நம்ம ஆம்பிள்ஃபேருக்கான ஒரு பொருள் அமௌண்ட்டு வாங்குகிறோம், அந்த பொருளுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஆம்பிள்ஃபேரை நான் பண்ணி கொடுத்துட்டு தான் வரேன். இது நான் வரையும் எந்த பிரச்சனையும் வந்ததில்லை. நான் கொடுத்த வரையும் பூரா எந்த ஒரு கஸ்டமருமே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு குறை சொன்னதில்லை. இருந்தாலும் எனக்கு வந்து நீங்கள் குறை சொல்லணும், நீங்கள் வந்து இப்படி பண்ணியிருக்கீங்க ப்ரோ, இதை எனக்கு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் மாற்றுங்க அப்படின்னு நீங்கள் சொன்னால் தான் நம்ம அடுத்த கட்ட லெவலுக்கு நம்ம போக முடியும். இருந்தாலும் நம்ம அடுத்தபடி எடுத்து வைக்கிறோம். இருந்தாலும் நீங்கள் ஒரு சில நீங்கள் பண்ணுறது இது இப்படி இருக்குது அப்படி இருக்குன்னு கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? எல்லாருமே நல்ல விஷயமா சொல்லிகிட்டே இருந்தீங்கன்னா நம்மளும் அப்படியே மறுபடியும் மறுபடியும் அப்படியே தான் பண்ணிகிட்ருப்போம். ஏதாவது ஒரு சின்ன உங்களுக்குன்னு ஒரு தோணும்ல, இது இப்படி பண்ணால் ஒரு நல்லாயிருக்கும் ப்ரோ அப்படின்ற ஒரு கான்செப்ட்லாம் உங்களுக்கு தோணும்ல, அதெல்லாம் கொஞ்சம் எனக்கு ஷேர் பண்ணுங்கள் வாட்ஸ்அப்பில். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் மக்களே.